இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன நடக்கும், என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும்ன்றதை நம்ம அந்த பகுதியில் தெளிவாக பார்க்கலாம். கனவுகள் பெரும்பாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போதே தான் வருகிறது. மனிதர்கள் ஆழ்மனதில் இருக்கும் நினைவுகளை கனவுகளாக வெளிப்படுத்துகின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன நடக்கும், எந்த மாதிரியான விளைவுகள் கிடைக்கும் என்பதை குறித்து விரிவாக பார்க்கலாம். இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி வரும், மேலும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்று பொருள். இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல் கனவு கண்டால் நல்ல விதமான நன்மைகள் செய்யும் என்று அர்த்தம். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல் கனவு கண்டால் நல்லதல்ல. கோவில் அர்ச்சனை செய்வது நல்லதல்ல. இறந்தவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டால் பெயரும் புகழும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் தூங்குவது போல் கனவு கண்டால் பெரிய கண்டத்திலிருந்து தப்பிக்கப் போவதாகவே அப்பொருள். இறந்தவர்கள் உங்களுடன் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நட்புகள் நல் பலனை ஏற்பட போகும், செல்வம் செழிப்பு ஏற்படலாம். இறந்தவர்கள் உங்களுடன் பேசுவது போல் கனவு கண்டால் இக்கட்டான நிலையில் உங்களை உதவ சிலர் வருவார்கள் என்று பொருள். நாமே இறந்தது போல் கனவு வந்தால் நம்மளுடைய ஆயுள் கூட போவதாகவே அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்டவர் யாராவது இறந்தது போல் கனவு வந்தால் துன்பங்களில் இருந்து விலகுவதாகவே அர்த்தம். யாரேனும் இறந்து போவதாக கனவு காண்பது அல்லது தூக்கிட்டு போவது போல் கனவு வந்தால் நன்மையே உண்டாகும். இவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல் கனவு கண்டால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படுவது என்று அர்த்தம். இறந்த ஆத்மாக்கள் நம்மளுடைய சுத்தி சுத்தி வாழ்வதாகவே ஆவிகள் உலக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஸோ இவர்களெல்லாம் நம் கனவில் வந்து நமக்கு நல்லதை செய்வார் என்று நாமும் நம்புவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.